வாழ்க வளமுடன். இன்று நாம சிவானந்த சரஸ்வதிகள் சாமிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவர் பட்டமடைன்னு ஒரு கிராமம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு, இந்தியாவில் பிறந்தவர். அவர் ஒரு ஆச்சாரமான பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். அவர் அந்த காலத்திலேயே டாக்டர் படிச்சுட்டு மலேசியா போகிறார். மலையா போய் அங்கே எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கார். அப்போது அங்கே ஒரு கீழ் ஜாதியில் பிறந்த லேடி, அந்த லேடிக்கு பிரசவ வலி வருது. இவர் பிராமணன் இல்லையா, பிராமணன்ல அந்த காலத்தில் அன்டச்சபிலிட்டின்னு சொல்லுவாங்க, தீண்டாமை. கீழ் ஜாதிக்காரங்களை அவங்கள தொடமாட்டாங்க. ஆனாலும் அந்த பெண்ணுக்கு வலி வந்துருச்சு திடீர்னு ராத்திரின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பெண், ஒரு கூட ஒரு பொம்பளையும் கூட்டிகிட்டு போய் அவங்க பிரசவம் வலி கம்மியாகிறதுக்கு மருந்து கொடுக்குறாரு. அப்புறம் அந்த குழந்தையும் சேயும் தாயும் நல்லா இருக்க அப்படின்ட்டு பிறந்து அந்த ராத்திரி பூரா அவங்க கூட துணையாக இருந்து ரெண்டு பேரும் அந்த அம்மாவும் அந்த அவரும் பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு திரும்பி வராங்க. அவரோட டைப் ஆஃப் மெடிசின் பார்த்தா அவர் எப்படி தெரியுங்களா, அவர் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கணும்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, அவர் பேர் அப்போ குப்புசாமின்னு பேர், சாரி அதை சொல்ல மறந்துட்டேன். டாக்டர் குப்புசாமி எப்படி இருப்பார், அவர் என்ன தெரிஞ்சுக்கிறாருன்னா, அந்த மெடிக்கல் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அவருக்கு என்ன தெரியுதுன்னா, மனதில் இருக்கும் நோய்கள் நீங்கினால் தான் உடலில் இருக்கும் நோய்கள் தானாக நீங்கிவிடும் சொல்றார். மனதில் இருக்கும் நோய்கள் நீங்கும் மருந்து ஆன்மீகத்தில் தான் இருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்லி தொடங்குறார். அப்பவே அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மீகத்துக்குள்ள அப்படியே கிராஜுவலா போறார். ஏன்னா மனசு கெட்ட எண்ணங்கள், டென்ஷன் அப்படியெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா நோய்கள் சீக்கிரம் தாக்கும். மனசை நம்ம ஒரு முதல்ல கரெக்ட் பண்ணணும். அது கரெக்ட் பண்ணணும்னா ஆன்மீகம் தேவை. ஆன்மீக முறையில போனால் தான் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றாருன்னா, அவர் எல்லாம் கலந்த மாதிரி பண்ணணும்னு சொல்றாரு. ஆக்ஷன், ஆக்ஷன்னா என்ன? கர்மயோகா, சரிங்களா? அடுத்தது என்ன? devotion. டிவோஷன்னா பக்தி யோகா. அடுத்தது knowledge. நாலேஜ்னா ஞான யோகா. ஞானம்னா புத்திசாலித்தனம், எல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அறியாமை இருக்கக்கூடாது. அடுத்தது meditation. மெடிடேஷன்னா ராஜயோகா. அப்போ அந்த நாளும் கலந்து இருக்கணும் ஒரு மனிதர்களோட வாழ்க்கையிலன்னு ஒரு ரியலைஸ் பண்ணார். ரியலைஸ் பண்ணும்போது அவர் சரி, நீ நம்ம ஊருக்கே திரும்பி போகலாம். ஏன்னா உலகத்துக்கே ஒரு கோயில்னா இந்தியா தான். இந்தியாவிலேயே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சன்னியாசம் வாங்கணும்னா முதல்ல ஹிமாலயாஸ் போவாங்க. ஹிமாலயாஸ் போய் ஒரு ரிஷிகேஷ் போகிறார். ரிஷிகேஷ் போய் என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து விஸ்வானந்த சரஸ்வதிகள்னு ஒரு சாமிஜி கிட்ட தீட்சை வாங்குறார். தீட்சை வாங்கி சந்நியாசம் வாங்கி ஏற்றுக்கிறாரு. சந்நியாசம்னா எல்லாத்தையும் துறந்து சமுதாயத்துக்குன்னு உழைக்கிறது தான் சந்நியாசம். அப்போ அது அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, டிவைன் லைஃப் சொசைட்டின்னு ஒரு அமைப்பு ஆரம்பித்து உலகம் பூரா பிரச்சாரம் பண்ணுறாங்க அது. அப்போ இவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அந்த ஆசிரமத்தில் இருக்கும்போது ஒரு பெண் வந்து கங்கை கரை ஓரமாக நின்று பார்த்துட்டே இருக்கான். தண்ணி ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு ஏதோ தோணுச்சுன்ட்டு போய் கேட்குறாரு, ஏம்மா எதுக்கு நின்றுட்டுருக்கேன்னு கேட்குறாரு. கேட்கும் போது அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டு தயங்கி தயங்கி சொன்னான், சாமிஜி நான் வந்து கல்யாணம் ஆகலை, ஆனால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தற்கொலை பண்ணிக்கலான்னு நான் வந்திருக்கேன். சாமிஜி நீ கவலைப்படாத, ஏன் சொல்கிறாரு. அல்ல சாமிஜி எங்கள் ஊருக்கு போக முடியாதனால இப்படி சொல்லும்போது, சரி நீ வா ஆசிரமத்துக்கு வான்னு கூட்டிகிட்டு போய் அங்கே குழந்தை பிறக்கிற மட்டும் அந்த பொண்ணை நல்லா பராமரித்து வச்சுக்கிறாங்க. அப்புறம் அந்த ஆசிரமத்துக்கே குழந்தை இல்லாத ஒரு அம்மா அப்பா வராங்க. அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தைய அந்த அம்மா அப்பாவுக்கு கொடுத்துட்டு அந்த பொண்ணை வந்து திரும்பி கிராமத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறார். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பெரிய ரெவல்யூஷனரி, ஒரு புரட்சிகரமான சம்பவங்கள். அவர் வந்து அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சில சமயம் தோணும், விவேகானந்தர் எப்பவுமே சொல்லுவார், கேரளம் ஒரு பிராந்தாலயம் சொல்லுவார், பைத்தியக்காரங்களோட ஊர் கேரளான்னு. ஏன்னா அங்கே வந்து தீண்டாமை நிறையா இருந்துச்சு. அதே மாதிரி அவர் வந்து விவேகானந்தர் ஒரு ட்ராக்ல போனார்னா இவர் ஒரு ட்ராக்ல. இவருக்கு என்ன, விவேகானந்தரும் ஒரு ரெவல்யூஷனரி பர்சன் இவரும். ஆனால் அதோட சேர்த்து பேட்ரியாட்டிசம் கொண்டு வந்தார். இவர் வந்து உலகமே, இவர் வந்து உடல் நலம் மனவளம், மனம் வளத்தினால தான் உடல் நலம் வரும்ன்ட்டு அதில் ரொம்ப நம்பிக்கையாக இருந்து அவர் யோகா நிறையா சொல்லித்தராரு. யோகா சொல்லித்தரும்போது அவர் என்ன சொல்றாரு, முதல்ல ஒரு மனுஷன் தன்னோட வாழ்க்கையில தினம் தினம் எப்படி சாப்பிட்றோம், பல்லு விளக்குறோம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தினம் கொஞ்சம் ஆசனாஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணாலே போதும், வேற எதுவும் பண்ணலினாலும் அது மட்டுமாவது பண்ண ட்ரை பண்ணுங்க. பிராணாயாமா, ஸ்மால் பிராணாயாமம், மூச்சு சளி சிந்துங்க, அவ்வளோதான். அதுதான் நான் குழந்தைங்கிட்ட நாங்கள் ஸ்கூல்ஸ் போனால் சொல்கிறதே. அப்புறம் தியானம், தியானம் பண்ணுறதுக்கு நல்லா டீச்சர்ஸ் இல்லைன்னா மூச்சை கவனிங்க. அப்புறம் பக்தி மார்க்கம், பக்தினா ப்ரேயர்ஸ். கண்டிப்பாக பக்தி மார்க்கத்தில் தான் நமக்கு சத் சங்கங்கள் கிடைக்கும். இப்போ ஆசனா, பிராணாயாமா, மெடிடேஷன்லாம் நம்ம வீட்டில் தனியாக இருந்தே பண்ணலாம். ஆனால் நமக்கு சத் சங்கள் தான், சத் சங்கம்னா நல்ல கூட்டுக்கட்டுனா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும்னா நம்ம அந்த பஜன்ஸ் பக்தி மார்க்கத்தில் போனால் தான் கிடைக்கும். இந்த கோயில்கள் போகிறது, பஜனை மடத்துக்கு போகிறது, இல்லைன்னா நீங்கள் சர்ச்சுக்கு போங்க, மாஸ்க்குக்கு போங்க, எதுக்கு வேணாலும் போங்க, அங்கே வந்து ஒரு நல்ல கூட்டமைப்பு, நமக்கு நல்ல ஃபிலாசபி, நல்ல வாழ்க்கை முறைகள் எல்லாம் சொல்லி தருவாங்க. அப்போ அவரை என்ன சொல்கிறாங்கன்னா, கிண்டல் பண்ணுவாங்க அந்த ஃபாரினர்ஸ் எல்லாம். இவர் வந்து சுவாமி வந்து இப்படி சொல்லணும், என்னன்னா சிவானந்தான்னு சொல்கிறதோட ப்ரொப்பகானந்தான்னு சொல்கிறாங்க. ப்ரொப்பகாண்டானா என்ன? விளம்பரப்படுத்துறது, தன் வாழ்க்கை முறையை எல்லாத்துக்கும் ஸ்டெப் ஸ்டெப்பாக ப்ரொப்பகாண்டா பண்ணால் சொல்லி கொடுக்கறது அப்படின்னு கிண்டல் பண்ணுவோம், ப்ரொப்பகானந்தான்னு சொல்லுவாங்க. அது அப்போது இவர் ரொம்ப எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு எங்கள் அம்மா எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து ஆனால் இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனதே இவர் வந்து அப்துல் கலாம் இவரை பற்றி சொன்னப்புறம் தான் உலக அளவில் ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. அப்துல் கலாம் வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து எல்லா மதத்தையும் is a secular person. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருக்கு ரொம்ப ஏழ்மையான மீனவ குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாரு. படித்து இன்ஜினியராகி நல்லா படிச்சிடுறாரு. படிச்சுட்டு அவர் வந்து பைலட் ஆகணும், பிளெயினில் பறக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. அப்போ அந்த ஆசை வரும்போது என்ன ஆகுது, போய் எக்ஸாம் எழுதுறாரு. எக்ஸாம் எழுதும் போது அவருக்கு வந்து 9th rank கிடைக்குது. அப்போ அவர் கிடச்சிடும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கார், 9th rank கிடச்சிருச்சு இல்லைன்ட்டு. அப்புறம் பார்த்தா 8th rank வரைக்கும் கிடைக்குது, 9th ரேங்கான இதுக்கு அவருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அவருக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. வருத்தமாகும் போது அவர் என்ன நினைக்கிறாரு, ரொம்ப சங்கடமாயிருச்சு. அப்போது அந்த உத்தரகண்டில் அந்த கங்கை கரையோரத்தில் ஒரு நம்ம சிவானந்த ஆசிரமத்தை பற்றி கேட்டுட்டு சிவானந்தர்கிட்ட வந்து இப்படி எனக்கு கிடைக்கல, என்ன பண்ணுறது? அப்போது இவர் சொல்கிறாரு, நீ உன்னோட லைஃப்பில் உனக்கு இருக்கிற நோக்கம் வந்து பைலட் ஆகிறதில்ல, நீ வந்து உனக்கு கடவுள் ஏதோ ஒரு வேற ஒரு டெஸ்டினேஷன், ஒரு கோல் வச்சிருக்காரு, நீ அதை நோக்கி பயணப்படு. கடவுள் இது கொடுக்கலன்னா ஏதோ உனக்கு இதை விட பெட்டரான உனக்கு ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காரு, அதனால நீ அதை நோக்கி போ, இதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத சொல்றாரு. அப்புறம்தான் அவர் போறாரு, சயின்டிஸ்ட் ஆகுறாரு, கடைசியில நம்ம இந்தியன் பிரசிடென்ட் ஆகிறாரு. இந்தியன் பிரசிடென்ட் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபேமஸ் இந்தியன் பிரசிடென்ட்னா அவர் தான். அவரெல்லாம் நம்ம மகாத்மா காந்திக்கு அப்புறம் நமக்கு கிடைச்ச ஒரு பேட்ரியாட்டிக் லீடர்னா அப்துல் கலாம் ஐயா தான். அப்போது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, நமக்கு ஏதோ ஒன்று நினச்சது கிடைக்கலன்னா கவலையெல்லாம் படக்கூடாது. இதை விட பெட்டரான கடவுள் ஏதோ வச்சுருக்காருன்னு நினச்சிட்டு நம்ம வாழ்க்கையை அப்துல் கலாம் ஒரு சிவானந்தரையும் குறிக்கோளாக வச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். யாரும் நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஜெயிச்சிருவோம். அதே டயத்தில் உங்களுக்கு நிறைய அவங்களோட புக்ஸ் எல்லாம் படிக்கணும். இயற்கை மருத்துவம்ன்ட்டு சிவானந்தரோட புக்கு எங்கள் அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது நாமக்கல்ல சிவானந்த ஆசிரமம் இருக்கு, அங்கேருந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த புக்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க, வாங்கி படித்து பாருங்கள். எப்பப்போ உங்களுக்கு இந்த கல்கண்டு புக்கில் ரீடர்ஸ் டைஜஸ்ட் அப்படியெல்லாம் புக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த இயற்கை மருத்துவம். உங்களுக்கு ஏதாவது படிக்கணும், மனசை டைவர்ட் பண்ணணும்னா இதை படிக்கலாம். படித்தா நிறைய knowledge கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார் சிவானந்தர். நம்ம சிவானந்தரையும் அப்துல் கலாமையும் நம்ம வாழ்க்கையில் அவங்களோட வாழ்க்கை முறைகளை ஃபாலோ பண்ணிகிட்டே நம்ம கோலை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு விடை பெறுவது உங்கள் பாரதி ஃப்ரம் இந்தியா.